அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பெரிதினும் பெரிது கேள் என்கிற கோட்பாட்டின் முக்கியத்துவம் தெரியுமா? பெரிதினும் பெரிது கேள் என்றார் பாரதியார். மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களையும் குறிக்கோள்களையும் கொண்டு செயல்பட வேண்டும் என்று விரும்பினார். பெரிதினும் பெரிது கேள் என்கிற கோட்பாட்டின் முக்கியத்துவத்தை பற்றி வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மனித வாழ்வு இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் இடையில் ஊசலாடும் ஒரு கட்டமைப்பை கொண்டுள்ளது. தினசரி வாழ்வின் தேவைகள், அன்றாட பணிகள், அதற்கான மெனக்கெடல்கள், ஆரோக்கியத்திற்கான செயல்பாடுகள் இவற்றுக்கு இடையே வாழ்ந்தாலும் லட்சியம் என்கின்ற ஒன்று அவசியம் மனிதர்கள் வாழ்வில் இருக்க வேண்டும். அது மிகவும் சாதாரணமாக இல்லாமல் உயர்ந்த குறிக்கோளுடன் கூடிய லட்சியமாக இருத்தல் வேண்டும். மனிதர்களின் கவனத்தை திசை திருப்புவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் தற்போது கொட்டி கிடக்கின்றன. ஒரு மனிதன் நினைத்தால் நாள் முழுவதும் தனது நேரத்தை செல்போனிலும் டிவி பார்ப்பதிலும் செலவிட முடியும். தீய பழக்கங்களின் பிடியில் சிக்கிக் கொள்ளவும் முடியும். ஏனென்றால் இவர்களுக்கு வாழ்வில் லட்சியம் என்ற ஒன்று இல்லை. அப்படியே இருந்தாலும் ஒன்றுக்கு உதவாத சின்ன சின்ன சந்தோஷங்களையும் விருப்பங்களையும் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் லட்சியங்கள் கொண்ட மனிதர்கள் இவற்றின் பிடியில் சிக்குவது இல்லை. உயர்ந்த நோக்கத்தை கொண்டு செயல்பட ஏதுவாக திட்டங்கள் தீட்டி அதற்கான செயல்முறைகளில் இறங்கி அவற்றை நிறைவேற்ற முனைகிறார்கள். போராட்டங்கள், சவால்கள், அனுபவங்களை சந்திக்கிறார்கள். அவை அவர்களை மெருகேற்றி புடம்போட வைத்து தன்னம்பிக்கையை அதிகரித்து செயல்பட வைக்கும். தனது தினசரி வாழ்க்கை அலுவல்களை முடித்து ஓய்வு நேரத்தை மிகவும் திறம்பட கையாள்வார்கள் லட்சியவாதிகள். உயர்ந்த லட்சியங்களை அடைவது ஒன்றே நோக்கமாக கொண்டவர்களுக்கு தேவையில்லாத கவனச்சிதறல்கள் இருக்காது. அவற்றின் பிடியில சிக்க மாட்டார்கள். இவர்களது சிந்தனை ஆக்கப்பூர்வமாக இருக்கும். புதுமையான வழிமுறைகளுடன் கூடிய ஆக்கப்பூர்வமான சிக்கல் தீர்க்கும் திறனை கொண்டிருப்பாங்க. தங்களது வாழ்வு அர்த்தம் நிறைந்தது என்கிற உண்மையை புரிந்து கொண்டவர்கள் இவர்கள். தொலைநோக்கு பார்வையுடன் தங்கள் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் மிகவும் உறுதியுடன் செயல்படுவாங்க. முன்னேற்றம் தங்களுக்கு மட்டுமல்ல, தன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கும் நன்மை செய்யும் என்கிற பேருண்மையை இவர்கள் நன்கு அறிந்து வைத்திருப்பாங்க. பெரிதாக சிந்திப்பதன் மூலம் தனி நபர்கள் தங்கள் சொந்த திறனை உயர்த்துவது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு பயனளிக்கும் பல்வேறு துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைய உதவும் திட்டங்களை செயல்படுத்துவாங்க. அதில் ஏற்படும் சவால்களில் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்வாங்க. தோல்விகளை கூட பாடங்களாக ஏற்றுக்கொள்வாங்க. பெரிய சிந்தனையாளர்கள் பெரும்பாலும் உலகில் ஒரு அடையாளத்தை விட்டுச் செல்வதை நோக்கமாக கொண்டிருப்பாங்க.
இது நேர்மறையான சமூக மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். எதிர்கால சந்ததியினரை இன்னும் பெரிய அளவில் கனவு காண ஊக்குவிக்கும். லட்சிய திட்டங்களுக்கு பெரும்பாலும் ஒத்த எண்ணம் கொண்ட நபர்களுடன் வேலை செய்வாங்க. புதிய யோசனைகள் வழங்கக்கூடிய வலுவான நெட்வொர்க்குகளை உருவாக்குவாங்க. குறுகிய கால ஆதாயங்களை காட்டிலும் நீண்ட கால ஆதாயத்துடன் கூடிய செயல்பாடுகளை கொண்டிருப்பாங்க. பெரிதாக சிந்திக்கும் மனநிலையை தழுவுவது வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் அற்புதமான முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கும். சமூகத்திலும் சக மனிதர்களிடையேயும் லட்சியம் மற்றும் படைப்பாற்றல் கலாச்சாரத்தையும் வளர்க்கும். ஒரு ஆலமரம் பல விழுதுகளை உருவாக்குவது போல பெரிய லட்சியங்களை கொண்டவர்கள் தங்களைப் போலவே பல்லாயிரக்கணக்கான மனிதர்களை உருவாக்குவாங்க. இந்த சமூகமும் மனிதர்களும் வருங்கால சந்ததியினரும் இதனால் அடையக்கூடிய பயன்கள் ஏராளம். ஸோ நீங்க வாழ்கின்ற வாழ்க்கையில ஒரு லட்சியத்தோடு வாழுங்கள். அந்த லட்சியத்தை அடைவதற்கான முயற்சிகளை செய்யுங்கள். அப்போது நீங்க பெரிதாக சிந்திப்பீர்கள். அது உங்களை பெரிய சிந்தனையாளர்களாக உருவாக்கும். அப்போது நீங்களும் முன்னேறுவீர்கள். உங்களைப் போலவே பல்லாயிரக்கணக்கான மனிதர்களையும் உருவாக்குவீர்கள். உங்களால் இந்த சமூகமும் வருங்கால சந்ததியினரும் பல்வேறு பயன்களை அடைவார்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.